என் காதல் இனிமைதான். உடைக்கப்படும் எனத் தெரிந்தும் காதல் இனிக்கத்தான் செய்கிறது எனக்குள். மிதிபடும் எனத் தெரிந்தும் மிதிபடாமல் தப்பிப் பிழைத்தது மனம். அவளின் கூந்தலோடு நலம் விசாரித்த போதெல்லாம் நவீன யுக நக்கீரர்கள் பல்லாயிரம் பேர் வந்தும் உடைபடவில்லை. வாசம் தந்துதான் போனது எனக்காக. என் காதல் புதிதுதான், பழையது என யார் சொன்னது? வினா எழுப்பினாலும் விட்டில் பூச்சியாய் நாளும் பிறக்கத்தான் செய்கிறது என் காதல் இனிமையாய். தாளை வைத்து தாளை எடை போட்டு விற்பனை செய்யும் காதல் நாயகி அவள். இருப்பினும் வயதில் வழக்கிறந்து நின்று ஆறுதல் கொண்டது. இருப்பினும் வயதில் வழக்கிறந்து நின்று ஆறுதல் கொண்டது. பக்குவத்தில் பட்டம் பெற நினைக்கும் காதல் பல்கலைக்கழக அகராதி அவள். பக்குவத்தில் பட்டம் பெற நினைக்கும் காதல் பல்கலைக்கழக அகராதி அவள். எதற்கோ ஆசைப்பட்டது இந்த காதல். சேருமா இல்லை சேர்க்கையை தொடங்குமா என ஐயத்தில் வெற்றுக் காகிதமும் நிரம்பி வழிந்தது அவளின் பெயரை எழுத நினைக்கையில். வெற்றுக் காகிதமும் நிரம்பி வழிந்தது அவளின் பெயரை எழுத நினைக்கையில். இவ்விடம் பழைய காதல்கள் உடைக்கப்படும் என்பதை அறியாமலே. இவ்விடம் பழைய காதல்கள் உடைக்கப்படும் என்பதை அறியாமலே.